Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி தான், ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். நான் leftover chapathi வச்சு சூப்பராக ஒரு laddu தான் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் நைட்டு செஞ்சு chapathi ஒரு ஆறு மீந்து போச்சு, அதை வச்சு தான் செய்ய போகிறேன். ஒரு ஆறு chapathi மீதமாக இருக்குது. இதில் நம்ம ஒயிட் சுகர் சேர்க்காத வெல்லம் சேர்த்து தான் செய்ய போகிறோம். ரொம்ப healthy யான laddu ரெசிபி தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த chapathi இப்போ இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நம்ம chapathi யை பிச்சு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக அரைச்சி ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். நல்லா பவுடராக பண்ணி போட்டுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு laddu வந்து சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்சிங் பவுலில் போட்டாச்சு. ஒரு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுட்டு நான் வெல்லம் வந்து ஒரு அரை கப்புக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த பவுடரோட சேர்த்து நல்லா கையால் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து மிக்சியில் ஒரு ரவுண்டு விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வெல்லமும் அந்த chapathi பொடியும் ஒன்றா சேர்ந்து வரும். நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து போல் பாதாம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன், வரக்கெல்லாம் இல்லை. அதே மாதிரி ஒரு பத்து போல் முந்திரி, பத்து போல் பிஸ்தா எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம் கையால். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் குத்திக்கலாம், போதும். அதுக்கப்புறம் நம்மளோட laddu வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக நான் ஒரு பத்து முந்திரியை பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம laddu பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து சின்ன சின்னதாக தான் பிடிச்சிக்க போகிறேன். ஏன்னா சின்ன பசங்களுக்கு கொடுக்கறதுனால சின்ன சின்னதாக பிடிச்சிருந்தாக்க நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். பெருசாக பிடிச்சோன்னாக்கா அதை உண்டு கீழெல்லாம் சிந்தி எல்லாம் பண்ணுவாங்க. அதனால சின்ன சின்னதாக பிடிச்சிருந்தா ஈஸியாக இருக்கும். இதே மாதிரியே எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட leftover chapathi laddu சூப்பராக ரெடி ஆயிடுது. நான் எடுத்த ஆறு chapathi க்கு எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு laddu கிடச்சிருக்குது. நான் இதில் வந்து முந்திரி பருப்பும் கொஞ்சம் சேர்த்ததுனால கொஞ்சம் கூட கிடச்சிருக்கு, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவ்வளோதான். Thank you friends.